உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செஞ்சியில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கோனேரிகோன் கோட்டை மீட்பு போராட்டம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினார்கள். இந்த போராட்டத்துக்கான அறிவிப்பு முன்னாடியே வந்து செய்யப்பட்டிருந்தது. தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு கும்பல் வந்து முயற்சி செய்தது. அதன் பிறகு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவரை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு கடிதம் வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு அதை யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் சுரேந்திரகுமார் அப்படிங்கிற பேரில் அவங்க கொடுக்குறாங்க. என்ன அமைப்புனா, வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டால், இது கோனேரிகோன் கட்டின கோட்டை இல்லை, இது கடவராய மன்னர்கள் கட்டின கோட்டை. அதுவும் வந்து கோப்பெருஞ்சிங்கன் அப்படிங்கிற மன்னன் வந்து கட்டின கோட்டை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க.
நாங்கள் இந்த மாதிரி பொய்யான கதைகளை நம்புகிறோம், நீங்கள் வரலாற்றை நம்புறீங்க. தேசிங்கராஜா கோட்டைன்னு சொல்லும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ மராட்டிய மன்னன் கோட்டைங்கும் போது என்ன பண்ணுறீங்க? அதை நான் வந்து கோனேரிகோன் கோட்டைன்னு கேட்க வரும்போது தான் உங்களுக்கு இது காண காடவன் கோன் கோட்டைன்னு தெரியுதா? சரி, உங்கள் வரலாறு தான் எடுத்துக்கிட்டு வாங்களேன். இப்போ மராட்டிய மன்னன் கோட்டைன்னும் போது எங்கே தம்பி போனீங்க? நீங்கள்லாம் எங்கே போனீங்க? செஞ்சி கோட்டை தேசிங்கராஜா கோட்டைன்னு சொல்லும்போது எங்கே போனீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்டால், இதை வரலாற்று பூர்வமாக அணுக வேண்டியிருக்கு. அந்த நிலத்தை, அந்த செஞ்சி கோட்டை பகுதியை ஆட்சி செய்தவர்கள், அதாவது ஆனந்த கோன், அவருடைய மகன் கிருஷ்ண கோன் போன்றவர்கள் எல்லாம் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய காலகட்டம் என்பது எட்டாம் ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டம். ஆனால் சோழ பேரரசு வீழ்ச்சி அடைந்த பிறகு இந்த கடவா ராஜ்யம் உருவாகி மேலெழுந்து வருது. இவங்க காலகட்டம் வந்து பதிமூணாம் நூற்றாண்டு. எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த கோட்டைக்கு அடித்தளமிட்டு அந்த கோட்டையை கோட்டையாக மாற்றி கட்டியவர்கள் எட்டாம் ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் கட்டியிருப்பாங்களா, இல்ல பதிமூணாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர்கள் கட்டியிருப்பாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். பதிமூணாம் நூற்றாண்டில் இருந்தவர்கள் அந்த கோட்டையை மேன்மைப்படுத்தியிருக்கலாம், அதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது வந்து செய்திருக்கலாமே ஒழிய, இந்த கோட்டைக்கு அடித்தளமிட்டு இந்த கோட்டையை கட்டியவர்கள் அந்த கோன் பரம்பரையினர், கோனார் பரம்பரையினர் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு. அதனால தான் நாங்கள் அதை கோனேரி கோன் கோட்டை அதை அப்படிங்கிற பேரை வந்து மறைச்சு நீ வந்து சிவாஜி கட்டின கோட்டை அப்படின்னு சொல்றதும், சிவாஜியினுடைய வழிதோன்றலா அவர் கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போன அவருடைய தளபதி தேசிங்கு கட்டின கோட்டை அப்படின்னு சொல்றது வந்து தப்பு அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு. இதை விளக்கி மக்கள்கிட்ட வந்து பேசணும், இந்த கோட்டையை மீட்கணும், அது தமிழர் மண் தமிழ் மன்னர்கள் கட்டிய கோட்டை என்பதை நிறுவனங்கிறதுக்காகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைச்சிருந்தாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் ஏறி பேசுகிற போதே ஒரு ஒரு கலவரத்தை உருவாக்கி விட வேண்டும், ஒரு சிக்கலை பிரச்சனையை ஏற்படுத்திடணும் அப்படின்னு அவங்க வந்து முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த வன்னியர் கூட்டமைப்பு, வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து மூணு வன்னிய அமைப்புகளை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வந்து தங்க திருமாவளவ கச்சிராயர் அப்படிங்கிறவரோட தமிழ்நாடு வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு பேரை போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து வி பி ரமேஷ் கச்சிராயர் அப்படின்னு போட்டு அவர் வந்து என்னன்னா, அவர் வந்து இந்த முகாசா பரூர் அரண்மனை கச்சிராயர் சமாஸ்தானம் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கதா சொல்றார். இதுல தியாகவல்லி சாமி கச்சிராயர் அப்படிங்கிறவர் வந்து துணைத் தலைவர் பாட்டாளி சமூக ஊடக பேரவை. இப்ப இதுல தான் வந்து இங்கதான் வந்து எப்படி சிக்கலை ஏற்படுத்துறது, சீமான் அவர்களினுடைய அந்த பொதுக்கூட்டத்தில் எப்படி குழப்பத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஊடக பிரிவு இருக்கு இல்லையா, இவங்க திட்டமிட்டிருக்காங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தம்பி நல்ல குடி போதையில அண்ணன் சீமான் அவர்கள் மேடை ஏறி பேச போகிற போது வந்து அங்க வந்து சொல்றாரு, நான் ஒன் டு ஒன்னு வந்து சீமான் அவர்களை பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க வந்து ஒரு பிரச்சனையை செய்திருக்கிறார். அந்த இடத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பு பாசறையின் தலைவராக இருந்த மதிப்புக்குரிய தம்பி பூமிநாதன் அவர்கள் அந்த இடத்தில் இருந்து அந்த சிக்கலை மிக சாதுர்தியமாக அதை வந்து கையாண்டு ரொம்ப திறமையா அந்த அவர்கள் திட்டமிட்டிருந்த அந்த கலவரத்தை தடுத்து அந்த இடத்துல நிறுத்தி இருக்கிறாங்க. இதை மேடையிலிருந்து அங்க ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை பார்த்ததும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடையிலிருந்து சரச்சரன்னு இறங்கி அந்த அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்க இடத்துல கூட்டத்துக்குள்ள பூந்து பாஞ்சிட்டாங்க.
அதுக்குள்ளேயும் நம்ம தம்பிகள் அதை தடுத்து நிறுத்தி அந்த பிரச்சனை செய்து கொண்டிருந்தவர்களை தூக்கி வெளியில வீசி ஏதோ ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு. இது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத களத்தில் நின்ற பாதுகாப்பு பாசறையினுடைய தலைவர் மதிப்புக்குரிய தம்பி பூமிநாதன் அவர்களிடம் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொளியை நான் போடுகிறேன். தம்பி பூமிநாதன் அவர்களுக்கு அழைப்பெடுத்து அவரிடம் வந்து கேட்போம். தம்பி வணக்கம்.
சரி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி. இன்னைக்கு அண்ணன் செஞ்சிக்கோட்டையில பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஹ் மேடையை விட்டு இறங்கி வேகமா ஓடினாங்க.
ஆ.
ஆஹ் கூட்டத்துல நீங்க வந்து நின்று அதை அதை பயங்கரமா கடுமையா சமாளிச்சுக்கிட்டு இருந்ததை வந்து நாங்க காணொலியில வந்து பார்த்தோம்.
சரிங்கண்ணா.
ஆஹ் என்ன நடந்துச்சு தம்பி உண்மையா?
அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணா, இது வந்து நம்மளுக்கு மு முன்பே வந்து ஒரு தகவல் வந்துச்சுண்ணா. ஒரு ப்ரீ ப்ரீ பிளான்டா வந்து அண்ணன் பேசும்போது வந்து அங்க ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும் அப்படின்றது மாதிரி வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மாதிரி இருந்துச்சுண்ணா.
முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் கிடைச்சிருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
சரி
அதற்கான அதை வந்து நம்ம வந்து ப்ரீ ப்ரீபேர்டா இருந்தோம் நம்ம.
சரி
ஆஹ் சரி, ஏதாவது வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, ஏன்னா அண்ணன் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பேச போறாங்க அப்படின்றது மாதிரி.
ஆ சரி
அண்ணன் அண்ணனுக்கு வந்து அழைப்பு வந்து பேசுறதுக்கான அழைப்பு வருது.
சரி.
அப்ப அண்ணன் வந்து அந்த ஸ்டெப்ஸ்ல ஏறுறாங்க.
சரி.
ஏறும் போது ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா வந்து அண்ணனை வந்து ஒன் டு ஒன்னு வந்து நான் பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு அந்த சைட்ல இருந்து.
சரி சரி.
அதை வந்து நம்ம படைவீரர் பாசறையில இருந்து ஒருத்தர் தடுக்கிறார். ஏங்க இதுவரையே வந்து உட்கார வச்சுட்டு அண்ணன் மேலே ஏற போகும்போது போய் என்னங்க ஒன் ஒன் டு ஒன்னு எடுக்கிறீங்க அப்படின்றது மாதிரி.
ஆ சரி
அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து நான் எடுக்கணுங்க அப்படின்றாரு.
சரி.
அப்ப அவர் பார்த்தோன்னா அவர் வந்து குடிச்சிருக்காப்புல போல அவரு.
ஓஹோ, அவர் நல்லா குடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா குடிச்சிருந்திருக்காரு.
ம்.
அவரை வந்து நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம இலகுவா வந்து அவரை கையாளுவோம்ல, அது மாதிரி வந்து போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ குடிச்சிட்டு ஏதோ ஒரு பையன் வந்திருக்கேன்.
ஆமா ஆமா
ஏன்னா நம்மளுடைய கூட்டங்கள்ல வந்து நம்ம தம்பிகள் யாரும் வந்து அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இல்லாத பசங்க.
ஆமா, நம்ம தம்பிங்க யாருமே குடிச்சிட்டு கூட்டத்துக்கு வர மாட்டாங்க, குடிக்கவும் மாட்டாங்க.
ஆமா, வந்தா கூட வந்து என்னன்னா அப்படியே அவரை அப்படியே விரட்டி விட்டுருவோம் நம்ம.
சரி.
அப்ப அவர் வரும்போது அவரை விரட்டி விட்டுருவோம். அவர் என்ன செய்யறாருன்னா பின்புறமா வர்றாரு. அந்த மேடை போறதுக்குள்ள அதுல பின்புறமா வர்றாரு.
மேடைக்கு பின்புறம். ஆ ம் ம் ம்.
ஆமா, பின்புறமா வர்றாரு. நான் அதை கவனிச்சேன். கவனிச்சுட்டு நான் அந்த இந்த சைடு வந்து என்னன்னு பார்க்கும்போது அவர் அப்படியே போயிடுறாரு. அந்த ரோடு இருக்கு பாருங்க, அந்த மேடை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த லெஃப்ட் சைடு ஒரு ரோடு இருக்கும்.
சரி சரி.
அதுல போற சரி போயிட்டாரு, யாரோ ஒருத்தர் வந்திருக்காப்புல குடிச்சிட்டு அப்படின்னு சொல்றது மாதிரி.
ம்.
அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அண்ணன் பேச ஆரம்பிக்கும் போது அங்க ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறாரு.
ஓஹோஹோ. ஆ
அந்த ஏற்படுத்தும் போது நம்ம தம்பியை வந்து அதை தடுக்கிறாங்க. எப்பா நீங்க போங்கப்பா, ஏன்பா இப்ப
இப்ப இப்ப கூட்டத்துக்குள்ள வந்து சலசலப்பை ஏற்படுத்துகிற போது அவர் மட்டும் இருந்தாரா, அவர் கூட ஆட்கள் இருந்தாங்களா?
இல்ல ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அங்க.
ஓ, திட்டமிட்டு வச்சிருக்காங்க அவங்க.
ஆமா ஆமா, அங்க இருந்துட்டு, ஏன்னா ஒரு ஆளுடைய குரல் வந்து ரொம்ப ஒலிக்காதுல்ல.
ஆமா.
ஒரு மூணு நாலு பேர் வந்து அண்ணா நாங்க வரணும் வரணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒன்றும் தவறா அவங்க சொல்லல. ஆனா நாங்க வந்து இது பண்ணணும், பேட்டி எடுக்கணும், நாங்க எங்க பிரஸ், நாங்க எங்களை உள்ள விட மாட்டேன்றாங்க அப்படின்றாங்க.
ஆ
உண்மையிலேயே அவர் பிரஸ்ன்னு தான் அவரு.
சரி சரி.
அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுல வந்து அந்த பிரஸ் சொல்றாங்கல்லண்ணா,
ஆமா ஆமா.
அங்க உள்ளவர் தான் அவரு.
சரிங்க.
அதை வந்து இவர் தடுக்கிறாரு. எப்பா நீ போப்பா, ஏன்பா பேசட்டும்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அதை வந்து எப்பா அமைதியா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரொம்ப இரிட்டேட் பண்றாரு.
ஓ, ரொம்ப கத்துறாங்க.
ஆமா, கத்துனோடனே வந்து அண்ணன் வந்து இறங்கி வர்றாங்க.
ம். சரி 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 சரி.
வந்து யாருப்பா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய அந்த அந்த வினை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. அது அங்க பார்க்கும்போது ரொம்ப அநாகரிகமா இருந்துச்சு.
ஓ
அது என்னடா அது ஒரு பிரஸ்ன்னு சொல்றேன் வந்து அப்படி செய்ய மாட்டேன், பிரஸ்ன்ற போர்வையில யாரையாவது அனுப்பியிருக்காங்களா அப்படின்றது மாதிரிதான் இருந்துச்சு.
ஓஹோ ஓஹோ. இல்ல இல்ல, இது ஏன்னா இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணனோட ஆர் இந்த இந்த பொதுக்கூட்டத்தை கண்டிச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி மாவட்ட கண் காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட இந்த பாட்டாளி ஊடக பேரவைங்கிற அமைப்பு வந்து கடிதம் கொடுத்திருந்தாங்க.
ம் ம் சரி சரி சரி. ஆ ஆ
அப்ப இந்த பாட்டாளி ஊடக பேரவையில இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிரஸ் தான், ஊடகம் தான் அவங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நடக்கிற அண்ணனை வந்து பேச விடக்கூடாதுன்னு நினைக்கிற கும்பல் அந்த கும்பல். சரி,
ஆனா ஒன்றரை மணி நேரம் பேசினாருண்ணா அண்ணே.
அண்ணனை நீங்க பேச வச்சுட்டீங்க. இல்ல இப்ப அண்ணன் அங்க இருந்து பாஞ்சு வந்தாரு, அவரை எப்படி அண்ணனை சமாதானப்படுத்துனீங்க?
இல்ல சொல்லிட்டேன். ஏன்னா ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியுடைய தலைவர் அவரு.
ஆ
இருந்தாலும் அவர் ஒரு சாமானிய மனிதர், எல்லா உணர்வுகளுக்கும் உட்பட்டவர் அவரு.
ஆமா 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 ஆமா.
அந்த உணர்வுகளை வந்து மறைக்க தெரியாத ஒரு சாமானியவர் அவர், ஒரு எளிமையான மனிதர்.
ஒரு எளிமையான மனிதர்.
ஆஹ் கரெக்டா சொன்னீங்க.
மத்த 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 தலைவர்களா இருந்திருந்தாங்கன்னா அதை அவ கண்டுக்காம அப்படியே மறைச்சிக்கிட்டு போயிருவாங்க,
இல்ல கண்டுக்காம மறைச்சுக்கிட்டு இருந்து அவங்க ஆளுகளை விட்டு அந்த யாரு கத்துனானோ அவனை கூட்டு போய் வந்து கொன்ற கூட கொன்ன கூட செய்வாங்க அவங்க.
அடிச்சு பிச்சிருவானுங்க.
ஆமா.
ஆமா.
ஆனா இவர் எளிமையானவர். இவர் என்னடா இப்படி நம்ம பேச விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு இறங்கி வர்றது வர்றாரு அவரு.
ம். சரி.
நம்மளாம் வந்து அண்ணா இருக்கட்டும்னா அப்படின்னு சொல்றோம். அப்பயும் கோவப்படுறாரு அண்ணன்.
ம் ம்.
ஒரு கோபம் அது ஒரு எளிய மனிதனுக்கு உண்டான கோபம் அது.
சரிதான் சரிதான். ஆ.
அத இன்னைக்கு ஊடகத்துல என்னென்னமோ போட்டு என்னென்னமோ பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி தகவல்லாம் நான் பாக்குறேன்.
ம்
பார்த்தோன்னே எனக்கு மன வருத்தம் ஆயிடுச்சு. என்னடா நம்மளுக்கு உண்மை எல்லாமே தெரியும்,
ம்.
ம்.
யாரு வந்து இவங்களை இரிட்டேட் ட்ரிகர் பண்றது, இது ட்ரிகர் பண்ணிட்டு ஆஹ் அத அப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, என்னடா அது லூசுத்தனமா பண்ணிட்டாங்க.
புரியுது புரியுது.
எவ்வளவு பெரிய விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு மராட்டிய மன்னனுடைய பேரை வச்சு அது யுனெஸ்கோ வரைய போ போறத எதிர்த்து ஒரு போராடுற ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காரு.
ம்.
அவர் பேசும்போது இப்படி பண்றாங்கடான்றது ஒரு மன வருத்தத்தோடு தான் அப்படியே வந்து பாத்துக்கிட்டு இருந்தது. அதை அண்ணே ஆமாங்கண்ணா.
புரியுது புரியுது. அப்புறம் அந்த பசங்களை நீங்க என்ன பண்ணீங்க தம்பி?
இல்ல அவங்கள கூப்பிட்டு காவல்துறையை கேட்டா காவல்துறை வழக்கம் போல என்ன செய்யும்ன்றது உங்களுக்கு தெரியும். அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அவங்க.
ம்.
அப்புறம் அவங்கள அனுப்பிச்சு விட்டு அவங்க ரொம்ப போதையில இருக்காங்க, அவங்கள போய் என்ன செய்யறது நம்ம?
புரியுது. காவல்துறை கண்டுக்கவே இல்லையா?
போங்க, ஒண்ணுமே கண்டுக்கல, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
காவல்துறை அவங்க பாட்டுல போயிட்டாங்க.
அப்ப ஆமா, அப்ப காவல்துறைக்கும் தெரிஞ்சிருக்கு இது இவங்க ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஓ காவல்துறையும் இணைஞ்சு திட்டமிட்டு தான் இந்த வேலையை வந்து செஞ்சிருக்காங்க.
ஆஹ் அதான் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. வேற என்ன, அவன் சவுண்ட சத்தம் போடுறான், ஒரு தலைவர் பேச போறாரு சத்தம் போடுறான்னா அவனை கூட்டு அப்புறப்படுத்துற வேலையை தானே காவல்துறை பண்ணணும்.
ஆமா, அதை செய்யல.
அது செய்யாம அவங்க பாட்டுக்கு நின்றுகிட்டு இருக்காங்க. நாங்க போயிட்டு இவங்களை கூட்டிட்டு போறோம், அவங்க பாட்டு திரும்பி போய்கிட்டு இருக்காங்கன்னா அப்புறம் என்ன காவல்துறை இது? இதே விஷயம்தான் வந்து நம்ம வந்து நம்ம தென்காசியில வந்து அவரு ஐயாவுக்கு மாலை போட போகும்போது இதைதான் செஞ்சாங்க.
ஓ ஓ ஓ
காவல்துறை அல்லது வராதீங்க, அண்ணன் சீமான் வர்றாரு அப்படின்னா அவருக்கான பாதுகாப்பு படை பாசறை இருக்கு, நாங்க பாதுகாத்து கொண்டு போயிருவோம், கூட்டங்களை ஒருங்கிணைச்சிருவோம்.
புரியுது.
நீங்க வந்து ஆஹ் பாதுகாப்புக்காக போலீஸ் அனுப்புறோம்னு சொல்லிட்டு உங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தீங்கன்னா நீங்க எதுக்குங்க வர்றீங்க?
கரெக்ட்.
அதுதான் நம்மளுடைய கேள்வி.
இல்ல, தமிழ்நாடு காவல்துறை என்பது முதலமைச்சர் கையில இருக்கு. அது ஒட்டு மொத்தமாக தோல்வி அடைந்த துறையா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்குது தம்பி.
ஏனே சொல்றீங்க? இந்த இன்னும் சொல்ல போனா சீமான் அண்ணன் எங்க பேசுறாங்களோ அங்கதான் தோல்வி அடைகிறாங்க அவங்க.
<laughs> ரொம்ப தோல்வி அடைகிறாங்க.
மற்ற இடத்துல ஃபுல்லா வந்து உற்சாகமா இருக்காங்களே, அது எதுக்குன்னு சொல்லிட்டு தெரியல.
புரியுது
நான் ஏன்னா நான் ஒரு முப்பது வருஷமா வந்து இந்த சீருடை அணிஞ்சவனா சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு பாதுகாப்பு அப்படின்றது வந்து என்னது? ஒரு சலசலப்பு வருதுன்னா யாரு சலசலப்பை உண்டு பண்றான்னா அந்த டு the core அவனை புடிச்சு கொண்டு போறதுக்கான அந்த அந்த இதே இல்லாம அவங்க பாட்டுக்கு போறாங்கன்னா நான் இப்படியா நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம்.
புரியுது.
ஏன்னா நான் என்பிஏல வந்து நேஷனல் போலீஸ் அகாடமில நான் ஐபிஎஸ் ஐஏஎஸ்க்கு கூட வந்து நான் பயிற்சி கொடுத்த பையன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நான் பார்க்கும் போது வந்து இந்த காவல்துறைக்கு யாருப்பா ட்ரைனிங் கொடுக்கறது அப்படின்றது அது அந்த கேள்வி எனக்கு இன்னைக்கு ரொம்ப மன வருத்தமாயிருச்சு.
அதானே. புரியுது. சரிதான்.
ஒரு தலைவரை வந்து பேச விடாம வந்து ஏதோ ஒரு சல்லி பையன் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்
அவன் யாருக்கிட்ட காசு வாங்கினானோ யாருக்கிட்ட குடிச்சானோ இவரை வந்து இரிட்டேட் பண்ற அளவுக்கு, அதுதான் நான் முதவே சொல்லிட்டேன், ஒரு சாமானிய மனிதர் அண்ணன்,
ம் ம் ம்.
ஆமா,
எல்லா பேருக்கும் இருக்கிற உணர்வு, ஒரு சாமானியனுக்கு இருக்கிற எல்லா உணர்வும் இருக்கும். இவர் பகட்டு வாழ்க்கை வாழவே கிடையாது, பகுமானமே கிடையாது.
புரியுது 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 புரியுது
இதே இது வேற ஒரு அரசியல்வாதியா அந்த மேடையில இருந்து பேசியிருந்தா அந்த தம்பியை அப்புறப்படுத்துங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அந்த தோழர்கள் ஃபுல்லா அவனை கொன்றுப்பாங்க. ஆனா அது செய்யல, இவரே இறங்கி வர்றாரு.
புரியுது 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 புரியுது.
இது என்னத்தை நம்ம சொல்றது? இந்த காவல்துறை என்ன என்னன்னு நாம சொல்றது சொல்லுங்க.
சரி, அதான் சொல்றீங்க, அதான் நீங்க சொல்லிட்டீங்களே, ஒட்டு மொத்தமா வந்து அது தோல்வி அடைஞ்ச ஒரு துறையா இன்னைக்கு இருக்கு.
ஆ?
இது பெரிய, ஆமா, தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இது.
ம். பின்ன இன்னொரு விஷயம் என்ன தெரியுமானே, இவர் அண்ணன் பேசும்போது இறங்கி வந்தத இந்த ஊடகங்கள் இன்னைக்கு எவன் காசு கொடுத்த என்னன்னே தெரியல.
ஆ, புரியுது புரியுது.
எனக்கு இது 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 புரியாது. ஏன்னா நான் முழுக்க முழுக்க முப்பது வருஷமா வந்து நான் வந்து இந்த காவல் காவல்லையே நான் பயணிச்சவன்.
ஆ
ஆனா இப்ப நான் அந்த இதை யூடியூப் போயோ எதையோ ஒண்ணு திறந்தா அண்ணனுக்கும் அண்ணன் பேசும்போது நடந்ததுக்கும் இந்த சம்பந்தத்துக்கும் சம்பந்தம் இல்லாத என்னென்னமோ தலைப்பை வச்சு என்னென்னமோ போட்டுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இது என்ன பண்றது நம்ம சொல்லுங்க பாப்போம்.
அதான் அதான் ஊடக அறமற்று போச்சு தம்பி, அதனால அது இருக்கு.
அண்ணே அறமற்ற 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 ஒரு ஊடகம்.
ஆமா,
ஊடகத்துக்கு மேல நம்ம கோபம் தான் படணும்.
புரியுது புரியுது.
ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல சாராய போதையில ஒருத்தன் வந்து அண்ணனை பேசும்போது டிஸ்டர்ப் பண்றானா அவனை கையாளுகின்ற ஒரு முறை இருக்கா இல்லையா அங்க?
ம் ஆ நிச்சயமா நிச்சயமா காவல்துறை அவரை முறையா கையாண்டிருக்கணும், அவங்கள கைது செஞ்சிருக்கணும்.
ஆமா, ஒண்ணுமே செய்யல.
ஆமா, தமிழகத்தில் ஒரு
அவங்க அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க, நம்ம அப்புறப்படுத்தணும், அவன் போயிட்டேன் அப்படியே போறேன், அவனை என்னன்னு பாருங்க அப்படின்னு நான் தான் சொல்றேன்.
இல்ல, நீங்க யோசிச்சு பாருங்களேன், தமிழகத்தின் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்ச ஒரு கட்சியின் தலைவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா, அங்க வந்து குடிச்சிட்டு ஊடகங்கிற பேர்ல வந்து தகராறு பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக அதுல தலையிட்டு அவர்களை கைது செஞ்சிருக்கணும், சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
அவங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க ஒண்ணுமே பண்ணல.
ம் ம் ம்
ஒரு பத்து பேர் வந்தாங்க, அப்படியே திரும்பி போறாங்கன்னா அப்படின்னா வந்து காவல்துறைக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா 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 நிச்சயமா.
நாம நம்ம அந்த துறையிலே பயணிச்சதுனால எனக்கு தெரியுது, அப்பட்டமா தெரியுது. என்னப்பா அவங்க என்ன எப்பதான் திருந்துவோம், இப்ப நம்ம ஆட்சி வந்தாதான் திருந்துவோமான்றது மாதிரிதான் தெரியுது.
ஆமா, அப்
என்னத்த சொல், சில்லித்தனமா இருக்குண்ணா, ஒரு சின்ன புள்ளத்தனமா சல்லித்தனமா நடந்துக்கிற காவல்துறையா தான் இருக்கு.
சரிதான்.
அங்க வந்து பேசுறவன ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ஒரு போலீஸ் வந்து கூட்டுவான்.
ம்
பழங்காலத்துல சொல்லுவாங்க, அண்ணா ஐயா ஏட்டையா நீங்க ஏன் வந்தீங்க, உங்க லத்தி கம்பு அனுப்பிச்சு விட்டுருக்கலாமே அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு வந்து ரொம்ப கேவலமான ஒரு ஒரு காவல்துறையா இருக்குண்ணா.
தம்
சத்தியமா நான் ரொம்ப மன வருத்தப்படுறேன், இந்த காவல்துறையிலேயே நம்ம இவ்வளவு தூரம் உழைச்சோம் அப்படின்றது மாதிரி.
அதாவது தம்பி, திட்டமிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பேசவிடக் கூடாது என்பதற்காக ஊடகம் அப்படிங்கிற பேர்ல வந்து நின்னுகிட்டு பெரிய அளவுல கத்தி கலாட்டா பண்ண போது அண்ணன் கோவப்பட்டு அவர்களை நோக்கி என்ன உங்க பிரச்சனை அப்படின்னு கேட்பதற்காக அவர் மேடையிலிருந்து இறங்கி வர்றாரு. இறங்கி வேகமா வந்தபோது அவருக்கு அவரை நீங்க தடுத்து நிறுத்தி அண்ணனுக்கு புரிய வச்சு நீங்க அனுப்பிட்டீங்க. அந்த கத்திட்டு இருந்த தம்பிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டீங்க. இதுதான் அங்க நடந்தது இல்லையா தம்பி?
இவ்வளவுதானா? இவ்வளவுதான் நடந்தது. அப்ப இப்ப என்னன்னா, அந்த யூடியூப் சேனல்ஸ் சின்ன சின்ன சேனல் இருக்குல்ல, இது வந்து என்னென்னமோ தலைப்பு வச்சு போடுறாங்க. அது மனம் ரொம்ப வருத்தமா இருக்கு. எப்பா நீங்க தயவு செய்து நீங்க வந்து ஒரு உண்மையை சொல்லுங்கப்பா, ஏன் இறங்கி வந்தாரு, ஏன் என்ன செஞ்சாரு, அந்த உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னா என்னத்த பண்றது இவங்களோட?
ம் இந்த ஊடகங்கள் அப்படிதான், ஊடகங்கள் எப்பவுமே அப்படிதான் தம்பி இருக்கும்.
ச்சே, ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
நம்ம வந்து மக்களுக்கு நேர்மையா இருக்கிறோம்.
ம்.
மக்களுக்கு இப்ப இந்த உங்கள் மூலமாக உலகம் முழுதும் பரவி வாழ்கிற நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கு அங்க இன்னைக்கு வந்து செஞ்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் என்ன நடந்துச்சுங்கிறத உங்க மூலமா வந்து நம்ம வந்து விளக்கி சொல்லியிருக்கோம் தம்பி. நீங்க ஆமா இந்த இரவு நேரத்திலும் வந்து இது குறித்து எங்களுக்கு வந்து இந்த விளக்க உரை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி.
ஆமாண்ணா, ஆமாண்ணா. சரிங்க அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப மகிழ்ச்சிப்பா, நன்றி.
அதை இன்னொரு முறை சொல்லுகிறேன், இவர் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கான தலைவர் இல்ல, தமிழ்நாட்டுக்கான மகன்.
ஆ
ஒரு சாமானிய ஒரு மனுஷனுக்கு என்ன உணர்வு இருக்குமோ அந்த உணர்வோடு இது வாழ்கின்ற ஒரு தலைவர். நான் தலைவர்னு சொல் சொன்னா உங்களுக்கும் பிடிக்காது, நம்மளுக்கும் பிடிக்காது.
ம்
அவர் எல்லா யாரையுமே வந்து தலைவர்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு அண்ணன் தான். அந்த அந்த நீங்க அவர் இறங்கி வந்த அந்த விதத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்களும் ஒரு ஊடகவியலாளரும், நீங்க ராணுவத்துல இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் புரியுது.
அது ஒருத்தன் வந்து பேசிக்கிட்டே இருக்கான், அந்த அந்த தன்னுடைய மதிப்பு என்ன, அதாவது தமிழ தமிழ்நாட்டுல ஒரு மூணாவது பெரிய கட்சியினுடைய தலைவர், யாராரோ என்னென்னமோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போய் நிக்கிறவங்க கூட அவங்களுக்குள்ள இருந்துகிட்டு இந்த அவங்கள பாரு இவங்கள பாருன்னு சொல்லுவான். என்னதான்டா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து இறங்கி வந்த ஒரு ஒருத்தர், இயல்பா வந்தவர்.
ஆமா, அதான் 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 அதான்
ஆஹ் அதை வந்து இவங்க ஏன் இப்படி திருச்சிலாம் பேசுறாங்க, திருச்சி போடுறாங்க இந்த ஊடகத்துல அப்படின்றது வந்து எனக்கு என்னத்த சொல்றதுன்னா.
புரியுது. சரிங்க தம்பி, சரிங்க தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு செஞ்சிக்கோட்டை மேடையிலிருந்து அண்ணன் வேகமாக இறங்கி கூட்டத்துக்குள் பாய்ந்து சென்றதை பார்த்த உலக தமிழர்கள் அதிர்ச்சியடைந்து பல பேர் என் போன்றவர்களுக்கு அழைப்படுத்து என்னாச்சு என்னாச்சு என்று தொடர்ந்து கேட்டார்கள். ஆகவே அந்த களத்தில் நின்ற அன்பு தம்பி பாதுகாப்பு பாசறையின் தலைவர் பூமிநாதன் அவர்கள் அதற்கான சரியான விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். தம்பி பூமிநாதன் அவர்களுக்கு சோழன் சொல்வீச்சு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.